இங்கே பாருங்கள், இது கரிசலாங்கண்ணிங்க, இது வெந்தயங்க. இது கரிசலாங்கண்ணியை வந்து நான் வந்து நிழல் காய்ச்சல் தான், நிழலில் வீட்டுக்குள்ளேயே காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த வெந்தயத்தையும் கரிசலாங்கண்ணியையும் ஒன்றா பொடி செஞ்சு வச்சு இதை வந்து நல்லா மிக்சியில் வந்து நல்லா பவுட்ராக அரைச்சி வச்சுக்கணுங்க. அரைச்சி காடா துணின்னு ஒரு வெள்ளை கலர் துணியை விற்குங்க கடையில். அதை வாங்கி கொண்டாந்து அதில் வந்து அந்த பவுட்ரை வந்து கொஞ்சமாக எடுத்து அந்த துணியில் ஒரு முடிச்சு மாதிரி போட்டு, ஆனால் லூஸாக அந்த முடிச்சை போட்டு நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெயில் வந்து அந்த முடிச்சை வந்து அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கணுங்க. போட்டு வச்சு வெயிலில் வந்து ஒரு 3 நாள் வந்து தேங்காய் எண்ணெயை வெயிலில் வைக்கணுங்க. வச்சோம்னா அந்த கலர் வந்து அப்படியே மாறுங்க, பச்சை கலராக மாறிடும். அந்த தேங்காய் எண்ணெயை வந்து நம்ம வந்து ரெகுலராக தலைக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணலாங்க. அதை அப்ளை பண்ணும்போது பொடுகு இருக்காதுங்க. இளநரை வந்து நல்லா கரு முடியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக இளநரை இருக்காது. அதே மாதிரி முடி வந்து ஒரு மாதிரி பொசு பொசுன்னு சில பேருக்கு இருக்கும். அந்த முடியை வந்து நல்லா திக்னஸாக ஆகுங்க. இந்த எண்ணெயை வந்து ரெகுலராக அவங்க தேய்ச்சிக்கிட்டு வரும்போது சுத்தமாக பொடுகு தொல்லையே இல்லாமல் போகுங்க. இது வந்து அந்த காலத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கு பேர் கஞ்சாந்தரன்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து கரிசலாங்கண்ணின்னு சொல்கிறாங்க. அப்போ உள்ளவங்களுக்கு வந்து கரிசலாங்கண்ணினா தெரியாது. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து கஞ்சாந்தரன்னா தெரியாது. இதுக்கு பேரே வந்து கஞ்சாந்தரன் தாங்க நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா வந்து இது வந்து நம்ம வயலில் வந்துங்க, வயல் ஃபுல்லாக வரப்ப கோழி இந்த செடி கிடக்கும், கஞ்சாந்தரங்கிறது கிடக்கும். அதை பறித்து என்ன பண்ணுவாங்கன்னா, முன்ன உள்ளவங்க நமக்கு வந்து தெரியாமல் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கஞ்சாந்தரையை அந்த படித்துறையில் வச்சு தேய்ப்பாங்க. அப்படியே தேய்க்கும் போது என்ன ஆகும்னா, ஒரு மாதிரி கருப்பு கலரில் அந்த ஒரு சாறு வரும். அதை எடுத்து தலையில் நல்லா தேய்ச்சி நல்லா ஊற வச்சு தலை தேய்ச்சி குளிப்பாங்கங்க. அப்போ வந்து தெரியாமையே பயன்படுத்தினது. இப்போ தான் இதோட குணங்கள்லாம் எல்லாமே தெரிஞ்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ உள்ளவங்களுக்கு முடி பாருங்கள் எவ்வளோ முடி இருக்கும்ன்ட்டு. வழுக்கங்கிறது அதிகம் இருக்காதுங்க அப்போ உள்ளவங்களுக்கு. இப்போ தான் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன வயசுலேயே பிள்ளைங்களுக்கு வந்து வழுக்கத்தலையெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிற மெத்தடில் இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பொடுகு இருக்காது, இளநரை இருக்காது, முடி நல்லா திக்னஸாக இருக்கும், முடி நல்லா வளருங்க. அதே மாதிரி முடி இல்லாத இடத்துல முடி நல்லா வளரக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க இதில். இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக இந்த பவுடரை நான் சொன்னது மாதிரியே நீங்கள் மிக்ஸ் பண்ணி அரைச்சி நீங்கள் வச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து அது இது ரெண்டையும் பச்சையாக அரைச்சி காய வச்சு உருண்டையாக அப்படியே நிழல் காய்ச்சலாக காய வச்சு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு யூஸ் பண்ணலாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.